கிழக்கு கடற்கரை சாலையை ஒட்டி கடலோர பகுதிகளில் ஏராளமான சவுக்கு தோப்புகள் உள்ளது. அந்த பகுதிகளில் பெரிய அளவில் மக்கள் கூட்டம் இருக்காது. அங்கு காதல் ஜோடிகள் தனிமையில் சந்திப்பது வழக்கம். அவர்களிடம் போலீஸ் என கூறி மிரட்டியும் நைசாக பேசியும் நகைகளை பறித்து வந்த போலி போலீஸ் கைது செய்யப்பட்டுள்ளார். பல மாதங்களாக போலீசிடம் சிக்காமல் தப்பியவர் பிடிபட்டது எப்படி? செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம், சட்ராஸ், திருப்போரூர், மேல்மருவத்தூர் ஆகிய காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதிகளிலும் கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள சவுக்கு தோப்புகளிலும் தனிமையில் இருக்கும் காதல் ஜோடிகளிடம் பணம், நகை பறிக்கப்படுவதாக போலீசாருக்கு புகார்கள் குவிந்தது. ஆள் நடமாட்டம் இல்லாத சவுக்கு தோப்புகளில் தனிமையில் இருக்கும் காதல் ஜோடிகளை குறிவைத்து போலீஸ் என கூறி அந்த நபர் கைவரிசை காட்டியதாக கூறியுள்ளனர். தனிமையில் இருக்கும் ஜோடிகளிடம் மஃப்டியில் வந்திருக்கும் போலீஸ் என கூறி விசாரிப்பது போல் பாவனை செய்துள்ளார். உயரதிகாரி சாலையில் காரில் இருப்பதாகவும் அவர் அழைத்ததாக அந்த ஜோடிகளிடம் கூறியுள்ளார். வீட்டுக்கு தெரியாமல் வந்த ஜோடிகள் தங்களை விட்டுவிடுமாறு கூறி சிலர் பணத்தை கொடுத்துவிட்டு சென்றுள்ளனர். அதிகாரிகளை பார்க்கப் போகிறவர்களிடம் ஐயா பார்த்தால் தாங்கள் அணிந்திருக்கும் நகைகளை பறித்துக் கொள்வார் என்றும் தன்னிடம் நகைகளை கொடுத்துவிட்டு செல்லுமாறும் ஐயாவை பார்த்துவிட்டு வந்து வாங்கிக் கொள்ளுமாறு கூறியுள்ளார். அப்படி நகைகளை கொடுத்துவிட்டு சாலைக்கு சென்று பார்த்தால் அங்கு யாரும் இருக்க மாட்டார்கள். திரும்பி வந்து பார்த்தால் நகையுடன் அந்த நபர் மாயமாகி இருந்ததாக பலரும் புகாரில் கூறியிருந்தனர். இதையடுத்து போலி போலீஸை பிடிக்க தனிப்படை அமைக்கப்பட்டு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. நேற்று கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள பூஞ்சேரி சந்திப்பு அருகே வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தபோது போலீசாரை கண்டதும் இருசக்கர வாகனத்தில் வந்த நபர் ஒருவர் தப்பிக்க முயன்றுள்ளார். அவரை மடக்கி பிடித்து போலீசார் விசாரணை நடத்திய போது அவர் 43 வயது சிவராமன் என்பதும் கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் தாலுகா சின்னக்கப்பாங்குளம் பகுதியைச் சேர்ந்தவர் என விசாரணையில் தெரிய வந்தது. அவர்தான் தனிமையில் இருக்கும் காதல் ஜோடிகளிடம் பணம், நகை பறித்தவர் என தெரிய வந்தது. விசாரணைக்கு பின் சிவராமனை திருக்கழுக்குன்றம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போலீசார் புழல் சிறையில் அடைத்தனர். அவரிடம் இருந்து காதல் ஜோடிகளிடம் ஏமாற்றி பறித்து சுமார் 29 சவரன் தங்க நகைகள், பல்சர் இருசக்கர வாகனம், ஒரு செல்போன் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டன. சிவராமன் மீது மாமல்லபுரம், திருப்போரூர், சட்ராஸ், ஓட்டேரி, சோமங்கலம், பீர்க்கன்கரணை, நசரத்பேட்டை, கேளம்பாக்கம் ஆகிய காவல் நிலையங்களில் நகைப்பறிப்பு, வழிப்பறி என 54 வழக்குகள் உள்ளது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.